ஹாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thekkathi Ponnu YouTube channel. நான் உங்கள் தீபா. இன்னைக்கு இந்த லாங் வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை உறவுகள் உங்களுடைய சப்போர்ட்னால நம்ம ஜெயிச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, நமக்கு Google AdSense ID வந்து வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. Thank you so much உறவுகளை அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிசம்பர் 22ஆம் தேதி நம்மளுடைய சேனல் மானிட்டேஷன் ஆனது. ஸோ அதுக்கு அடுத்து ஒரு 10 நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உறவுகள் உங்களுடைய சப்போர்ட்னால இது வரைக்கும் யாரும் அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் உறவுகள் உங்களுடைய சப்போர்ட்டில் டிசம்பர் 22ஆம் தேதி மானிட்டேஷன் ஆகி ஒரு 10 நாளில் நம்ம வந்து $10 அச்சீவ் பண்ணியிருந்தோம். Thank you so much. அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம Google AdSense வெரிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ அதுவுமே நேற்று ஜனவரி 22 நமக்கு ஃபுல் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்துட்டு நம்மளுடைய சேனலுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக தான் நான் நினைக்கிறேன். அது உறவுகள் நீங்கள் இல்லைன்னா நான் சாதிச்சிருக்கவே முடியாது. என்னடா இது இவ உறவுகள் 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 நீங்கள் நீங்கள் நீங்கன்னு சொன்னா, கண்டிப்பாக உறவுகள் உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது. பல அவமானங்கள், பல எதிர்ப்புகள், பல பேட் கமெண்ட்ஸ்கள், இதை தாண்டி தான் நம்ம வந்து இந்த சாதனையை வந்து ஜெயிச்சு காட்டியிருக்கோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்களே பல பேட் ஐடி ஓப்பன் பண்ணி, ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி வந்து என்னைய வந்து நீ லைவ் போட முடியாத அளவுக்கு பல என்ன சொல்கிற பல சோதனைகள் கொடுத்தாங்க. ஆனால் உறவுகள் நீங்கள் நாங்கள் இருக்கோம்க்கா, வாங்க லைவ் போடுங்க, பரவாயில்ல, யார் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு உறவுகள் நீங்கள் சொல்லவும் தான் நம்ம இதை சாதிச்சு காட்டியிருக்கோம். Thank you so much. உங்களுடைய சப்போர்ட் தொடர்ந்து எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள் சாயப்பாவிடமும் என்னோட குலதெய்வத்துக்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். ஸோ அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அடுத்து $100 தாண்டி தான் நம்மளுடைய ஓட்டங்கள், நம்மளுடைய பயணங்கள் இருக்கும். ஸோ உறவுகள் நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. அந்த சாதனையும் நம்ம கூடிய விரைவில் சாதிக்கலாம். இன்னும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், thank you so much your.